விஜேந்தர் தன் மேனேஜரிடம் ராகவின் நம்பரை கேட்டான். அவன் 10 நிமிடத்தில் ராகவ் நம்பரை விஜேந்தரிடம் கொடுத்தான். விஜேந்தரும் தன் மொபைலில் இருந்து அந்த நம்பருக்கு கால் செய்தான். ராகவ் காலை அட்டன் செய்தவுடன், ஹாய், I'm Vijender Singh என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள, the great champion Vijender Singha பேசுறது என்று ஆச்சரியமாக ராகவ் மொபைலின் மறுபக்கத்தில் இருந்து கேட்டான். எஸ், எப்படி இருக்கீங்க ராகவ்? உங்க ஹரா கம்பெனி பத்தி நிறையாவே நான் கேள்விப்பட்டிருக்கேன், பட்டுக்கிட்டும் இருக்கேன். நீங்க இன்னும் பெரிய பெரிய இடத்துக்கு போறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என்றான் Vijender. Thanks sir, it means a lot for us என ராகவ் சொல்ல, குட், இப்போ நான் ஸ்ட்ரைட்டாக பாயிண்ட்டுக்கு வரேன். ரீசெண்டாக நீங்கள் ஏஜே கம்பெனி ஷேர்ஸை 60% வாங்கியிருக்கிறீங்கல்ல, அது எனக்கு வேணும் என்று விஜேந்தர் கூற, இது ராகவிற்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. என்ன ராகவ், பதிலே காணும் என்று விஜேந்தர் கேட்க, இல்லை சார், எங்களை மன்னிக்கணும், அதுக்கு வாய்ப்பில்லை. இதை கேட்டவுடனே விஜேந்தர் கடுப்பானார். நீங்க யாருக்கு நோ சொல்றீங்கன்னு தெரியுதா ராகவ் என்று விஜேந்தர் கோபமாக கேட்க, சாரி சார், எங்களால் அதை தர முடியாது, எங்களுக்குமே அது ரொம்ப முக்கியமான ஒன்று, ஹோப் you understand என்றான் ராகவ். நான் அமைதியா பேசிட்டு இருந்தா அதை நீ உனக்கு அட்வான்டேஜா எடுத்துக்கிறியா ராகவ்? இன்னும் 2 நாள்ல உன்னோட சாம்ராஜ்யமே சில்லு சில்லா நொறுங்க போகுது என்று கூறிவிட்டு விஜேந்தர் காலை கட் செய்தான். மேனேஜர், அந்த ராகவ் கம்பெனிக்கு யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸும் எனக்கு வேணும். அவன் மட்டும் ஷேர்ஸை கொடுக்கல, அவனோட சாம்ராஜ்யத்தை நாம தரமட்டமாக்குறோம் என்று அங்கிருந்தவர்கள் முன் கத்தியபடியே கூறினான் விஜேந்தர். விஜேந்தரின் கோபம் அவன் முகத்தில் அப்பட்டமாக தெரிந்தது. எங்கு அவன் கோபம் நம் பக்கம் திரும்பி விடுமோ என்று எண்ணி அங்கிருந்த அனுராதாவும் மற்றவர்களும் அவனை நேரடியாக பார்க்க கூட பயந்தனர். இன்னொரு பக்கம் ராகவிற்கும் சற்று பயமாகத்தான் இருந்தது. விஜேந்தருக்கு இருக்கும் செல்வாக்கு ராகவின் பிசினஸை துவம்சம் செய்யும் அளவிற்கு இருந்தது. ஒரு பக்கம் ராகவ் யோசிக்க, இன்னொரு பக்கம் விஜேந்தர் ராகவ் கம்பெனியின் இன்வெஸ்டர்ஸ் குறித்த தகவல்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு யாரெல்லாம் உதவுறாங்களோ அவங்கெல்லாம் இந்த விஜேந்தருக்கு ஆப்போசிட்டா இருக்கிறதா சொல்லுங்க, அப்பதான் அவனுக்கு ஒருத்தனும் சப்போர்ட் பண்ண மாட்டான் என்று விஜேந்தர் தன்னுடைய மேனேஜரிடம் கூறிக்கொண்டிருந்தான். அடுத்த சிறிது நேரத்தில் விஜேந்தருக்கு ராகவிடமிருந்து கால் வந்தது. விஜேந்தர் சார், நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. எங்க இன்வெஸ்டர்ஸை நீங்க பயமுறுத்துறீங்க. ராகவ், இது ஒன்றும் ஸ்போர்ட்ஸ் இல்ல, பிசினஸ். இங்க இப்படிதான் இருக்கும். நான் இப்படிதான் பண்ணுவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ. என்னை எதிர்த்து கேட்கவும் எவனும் இல்ல, என்னை எதிர்த்து சண்டை போடவும் எவனும் இல்ல என்று விஜேந்தர் கொக்கரிக்க ராகவ் அமைதியாக இருந்தார். என்ன ராகவ், பேச்சையே காணும். வேணும்னா நான் உனக்கு ஒரு ஆஃபர் தரேன். நீ உனக்கு தெரிஞ்ச யாரை வேணா அனுப்பு, வர்றவன் என் கூட சண்டை போட்டுட்டோம். அப்படி எவனாவது சண்டை போட்டு என்னை ஜெயிச்சிட்டான்னா நான் அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் வர்றவன் தோத்துட்டா ஏஜே கம்பெனியோட அந்த 60% ஷேர் எனக்கு வந்துடணும் என ஆஃபர் செய்தான் விஜேந்தர். சிறிது நேரம் யோசித்த ராகவ், ஓகே சார், உங்க லொகேஷன் அனுப்புங்க, என் ஆள் அங்க வருவான் என சொல்ல, அதை கேட்டு மிரண்டு போன விஜேந்தர், ராகவ், நீ யார் அடிக்க ஆள் அனுப்புறேன்னு தெரியுதா? 5 டைம் வேர்ல்ட் சாம்பியன் விஜேந்தர் சிங்கை எதிர்க்க நீ ஆள் அனுப்புற என்று சிரித்தபடியே கூற, என்கிட்ட ஒரு ஆள் இருக்கான் சார், அவனுக்கு விஜேந்தர் சிங்கை பத்தி கவலை இல்லையா, என்னை பத்தி மட்டும்தான் கவலையா, அதனால லொகேஷன் அனுப்புங்க சார், சோடி போட்டு பார்த்துருவோம் என்று நக்கலாக கூறிவிட்டு ராகவ் காலை வைத்தான். வரட்டும், இன்னைக்கு இந்த ரிசார்ட்ல ஒரு சாவு இருக்கு என்று விஜேந்தர் கோபமாக சொல்லிவிட்டு அனைவரின் முன்பும் புஷ்அப் எடுத்தான். பேசிக் ஒர்க் அவுட்டுகளை செய்தான். இதையெல்லாம் அவன் செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் இருந்த டிஸ்கஷன் ஹாலை திறந்து ஒருவன் உள்ளே வந்தான். யாரென்று கூட பார்க்காது உள்ளே வந்தவனை ஓடிச் சென்று தாடையிலேயே ஒரு பஞ்ச் கொடுத்தான் விஜேந்தர். பஞ்ச் வாங்கியவன் டோர் பக்கம் சாய அவனை பார்த்து அங்கிருந்தவர்கள் எல்லோரும் அதிர்ச்சியாயினர். அங்கு வந்தவன் வேறு யாரும் இல்லை, ஹரீஷ் தான். அடி வாங்கிய ஹரீஷை கண்டு பதறிய சந்தனா கத்தியபடி, ஸ்டாப் ஸ்டாப், இவர் நீங்க நினைக்கிற ஆள் இல்ல, இவர் என் ஹஸ்பண்ட் ஹரீஷ், இங்க மீட்டிங்காக வந்திருக்காரு என்றாள். இதை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா என்று விஜேந்தர் முழிக்க சந்தனாவோ விஜேந்தரை முறைத்து பார்த்தாள். ஹரீஷ் கிட்ட இப்போ நீங்க சாரி கேளுங்க, யார் என்னன்னு தெரியாம நீங்க ஹரீஷ் அடிச்சது தப்பு என்றாள் சந்தனா. என்னது, நான் இவன்ட்ட சாரி கேட்கணுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மிஸ்டர், என் ஒய்ஃப் பிரியப்பட்டுட்டா ஒரு சாரி தானே கேட்டுருங்க என்று ஹரீஷ் விஜேந்தரை பார்த்து கூறினான். ஹலோ, இங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். ஆக்சுவலா நீங்க இப்போ வாலாட்டணுமே தவிர குறைக்க கூடாது என்று விஜேந்தர் சொல்ல, இந்த நேரத்தில் தான் நீ என்கிட்ட சாரி கேட்க வேண்டாம், ஆனா இப்போ நீ பேசின பேச்சுக்கு என் ஒய்ஃப் கிட்ட நீ சாரி கேட்டு தான் ஆகணும் என்று ஹரீஷ் விஜேந்தரை பார்த்து முறைத்தபடியே சொன்னான். அடுத்து நான் கொஞ்சம் பெரிய ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு, அதுக்கு முன்னாடி உன்னை வச்சு ஒரு பிராக்டிஸ் பண்ணிட வேண்டியதுதான் என்றான் விஜேந்தர். அவன் சொன்ன விதத்திலேயே அவன் சண்டை போட தயாராகிவிட்டான் என்பது அனைவருக்கும் புரிந்தது. ஹரீஷ், சாரிலாம் வேண்டாம், எதுவும் வேண்டாம், அவருக்கு மேனர்ஸே இல்லை, வா நம்ம போவோம் என்று சந்தனா அவனை அழைத்துச் செல்ல முயல, பேபி நீ அப்படி போய் உட்காரு, நான் பாத்துக்கிறேன் என்றான் ஹரீஷ். உடனே ஹரீஷின் கையை முறுக்கி அவனின் வயிற்றில் எட்டி உதைத்தான் விஜேந்தர். ஹரீஷ் என்று சந்தனா கத்த அவளை பிடித்த திலகா, தேவையில்லாத வேலை, இப்போ இதை பார்த்துதான் ஆகணும், வேற வழி இல்லை என அவளை நிறுத்தினாள். என்னால முடியாது என்று கூறியபடி தன் மொபைலை எடுத்து கால் செய்தாள். போலீஸ் ஸ்டேஷனா, இங்கே பிரச்சனை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க என்று ரிசார்ட் அட்ரஸை சொன்னாள். இதே நேரத்தில் கீழே விழுந்து கிடந்த ஹரீஷை பார்த்த விஜேந்தர், நான் உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ எழுந்திருக்காம படுத்துக்கிட்டே இருந்தேனா உன்னை நான் விட்டுறேன் என்றார். ஹரிஷோ சிரித்தபடியே மெல்ல எழுந்தான். ஹரிஷ் உடனே எழுந்து ஓடி வந்து தன் காலால் விஜேந்தரை ஒரு கிக்கு விட விஜேந்தர் 2-3 அடிகள் பின் சென்று தடுமாறி நின்றான். ஆனால் அவன் விழவில்லை. விஜேந்தர் ஹரிஷை தொடர்ச்சியாக அடித்துக் கொண்டே இருந்தான். விஜேந்தரின் பஞ்சுகள் ஹரிஷின் மீது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தின. இதை பார்த்த சந்தனா, ஹரிஷ் போதும் விற்று, நீ கீழே படுத்துட்டு தோத்துட்டதா ஒத்துக்கோ என்று கண்களில் நீர் வழிய கத்தினாள். ஆனாலும் ஹரிஷ் கீழே விழவில்லை. ஹரிஷின் நிலைமையை பார்த்து அங்கிருந்த சிலருக்கு பரிதாபமாகத்தான் இருந்தது. ஆனால் கார்த்திக் நடப்பதை பார்த்து மகிழ்ச்சியாக இருந்தான். ஹரிஷ் அப்படியே இரு, பிளீஸ் எழுந்திருக்காத என்று சந்தனா கண்ணீர் மல்க சொன்னாள். ஆனாலும் ஹரிஷ் மெல்ல எழுந்திருக்க முயன்றான். Harish please don't get up என்று சந்தனா அழுதபடியே கூற ஹரிஷ் கீழே இருந்தபடியே சந்தனாவை திரும்பி பார்த்தான். Don't worry baby, நான் பார்த்துக்கிறேன் என்று ஹரிஷ் சொல்ல, என்னடா பேபி, இனி நான் அவளை பார்த்துக்கிறேன் பேபி மாதிரி என்று விஜேந்தர் கூற, அடுத்த நொடி ஹரிஷ் தன் முஷ்டிகளை மடக்கி வேகமாக எழுந்து விஜேந்தரின் தாடையிலேயே ஓங்கி குத்தினான். இப்ப எழுந்து சண்டைக்கு வாடா, இன்னும் என்னடா பார்த்துக்கிட்டு இருக்க, எழுந்து வா. ஹரிஷ் இப்படி பேசியது அங்கிருப்பவர்களை மாபெரும் ஆச்சரியத்திற்கு தள்ளியது. அவ்வளவுதான், விஜேந்தர் இனி எழுந்திருக்க மாட்டான் என்று ஹரிஷ் நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அவன் மீண்டும் எழுந்து ஹரிஷை நோக்கி ஓடி வந்து எட்டி உதைக்க ஹரிஷ் மீண்டும் சுவரில் முட்டி கீழே விழுந்தான். இப்ப நான் சொல்றேன், நீ சண்டை போட எழுந்து வாடா என்று கூறியபடியே ஹரிஷின் கையை அழுத்தி மிதித்தான் விஜேந்தர். அம்மா என்று ஹரிஷ் கத்த அதை கண்டு அழுத சந்தனா அவனை விடு என்று அலறினாள். உன் ஹஸ்பண்ட் எழுந்திருக்க வேண்டான்னு சொல்லு, நான் ஃப்ரீயா விட்டுறேன்.